அண்ணா தள்ளாதீங்க, தயவுசெய்து தள்ளாதீங்க.
நான் எதுவும் தரல.
ராமண்ணா சொல்லிடுங்க.
சார் அப்படி சார்.
அப்படி அங்கே நின்னுங்க, அப்படி அங்கே போய் நின்னுங்க.
ஹெட் குவார்டர் செக்ரட்டரி தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கு. சரி.
செல்போன் இடம் என்ன சிவானா? Sir wait sir, sir wait sir, sir wait sir, ஒரு நிமிஷம்.
கிளியனூர் காவல் நிலையத்தில் கொண்டு அந்த புகாரை முறைப்படி கொடுத்தோம். ஆனால் அவர்கள் இது எங்களுக்கு இந்த சைபர் கிரைம் என்பதால் இதற்கு நீங்கள் நேராக மாவட்ட தலைமையிடமான சைபர் கிரைம் காவல்துறையில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் அந்த புகாரை அவர்களிடமும் கொடுத்திருக்கிறோம். இங்கே மாவட்ட காவல்துறையான சைபர் கிரைம் போலீஸ் இவர்களிடம் அந்த புகாரை கொடுத்திருக்கிறோம். அது என்ன விவரம் என்பது உங்ககிட்ட கொடுத்திருக்கிறோம். அந்த புகாரில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெளிவாக உங்களிடம் அந்த மனுவை கொடுத்திருக்கிறோம். அந்த மனுனுடைய நகலை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அதன் அடிப்படையில் எந்த ஒரு அரசியல் தலைவர்களுக்கும் யாருக்கும் இந்த மாதிரியான ஒரு ஒட்டுக்கேட்பு கருவி வைக்கப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம், எல்லாருடைய நோக்கம் அதுதான். அதன் அடிப்படையில் இந்த சைபர் கிரைம் காவல்துறை எதற்காக வைத்தார்கள், ஏன் வைத்தார்கள், எப்படி வைத்தார்கள் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். ஏனால் அதனுடைய கருவி பற்றி நாங்கள் சொல்லக்கூடாது. அவர்கள் பார்த்துட்டு அதன் அடிப்படையில் அந்த விசாரணை முடிவில் அதை வந்து அவர்கள் அந்த துறையை சேர்ந்த நிபுணர்கள் தான் அதை பற்றி விளக்க வேண்டும். பார்த்தது மட்டும்தான் அதில் இருக்க, அதை காவல்துறை ஆராய்ந்து அவர்கள் தான் அதனுடைய விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்பதை சொல்லி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
கருவி சம்பந்தமான ஒரு இமேஜ் கூட வெளியிடப்படல. அந்த கருவி சம்பந்தமான அந்த இமேஜ்
அதை காவல்துறையோட கொடுத்துருவாங்க. இன்வெஸ்டிகேஷன் வரும்போது அவங்களுக்கு கொடுப்பாங்க.
அடையாளம் கண்டிருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன்ல கொடுத்துருக்கீங்க.
அடையாளம் கண்டிருக்குன்னு கொடுக்கல, அந்த செட்டு அடையாளம் கண்டுருக்கோம். அந்த செட்டு அடையாளம் கண்டுருக்கிறோம்.
வைத்திருப்பவர்கள் அடையாளம் யார் வச்சிருப்பாங்க?
அந்த செட்டில் இருந்த கைட்டி பார்த்ததுக்கு அதில் லைக்கான்னு ஒரு சிம் இருந்தது. அது வரையிலும் தான் எங்களுக்கு தெரியும். அது உள்ள எப்படி ஆக்டிவேஷன் பண்றது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
இமேஜ் வெளியிடலாம் சார்.
அது எவ்வளோ நாள் எல்லாம் எங்களுக்கு தெரியாது. அது காவல்துறை செஞ்சு தான் சொல்லணும். அது
ஒட்டு கேட்கும் கருவிக்கு சம்பந்தம் இமேஜ் வெளியிட்டுருக்கலாம்.
இல்லைங்க, அது காவல்துறை கிட்ட கொடுத்து அவங்க தான் வெளியிடணும். அது அப்புறம் எதுக்கு நாங்களே வெளியிடுறதுக்கு எதுக்கு காவல்துறை இருக்கணும்? காவல்துறை நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, நாளையோ நாளை மறுநாளோ வந்து அதை அவங்க வந்து ஆய்வு பண்ணி அவங்க கிட்ட அதனுடைய கருவியை ஒப்படைக்கிறோம்னு மற்றவர் ஐயா சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் அவங்க அந்த சைபர் கிரைம் அந்த டீம் கிட்ட அந்த கருவியை ஒப்படைக்கும். நாங்கள் வர முடியும். 4 நாள் 2 நாள் காரணமும் சொல்லிட்டார். 2 நாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டாரு, 2 நாள் சொந்த வேலையாக போயிட்டாரு. இன்னைக்கு காலையில் தான் வந்தார். வந்து இன்னைக்கு புகார் கொடுக்க சொல்லியிருக்காரு. புகார் என் நான் கொடுக்குற மாதிரி தான் புகார் கொடுத்துருக்கேன். அந்த வீட்டில் லைக்கா ப்ரொடக்ஷனுடைய சினிமா உலகத்தில் சிஓவாக இருக்கார். இந்த சிம் இங்கே இருக்கிற ஏர்டெல், மற்றபடி இந்த BSNL, இங்கே இருக்கிற மற்ற சிம்மு மாதிரி ஜியோ மாதிரி அங்கே அந்த சிம் வந்து அங்கே இருக்கலாம். தெரியல, அதை பற்றி எந்த விசாரணையும் எங்களை கேட்காதீங்க.
சரி, இப்போ அன்புமணி ஆதரவு.
ஆமாம்,
இல்லை வேணாம் வேணாம்.
அவங்க தான் எடுத்திருக்காங்களா? போட்டோ எடுத்திருக்காங்க. இல்லை இல்லை கொடுத்தாச்சு. இல்லை, உங்க ஆளுக்கு போட்டோ எடுத்திருக்காங்க.